Taste Daily. Taste the Daily.
நான் கூட தான் காலைல குளிக்கும்போது நிர்வாணமாக குளிச்சுவிட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு இதெல்லாம் வந்து ஆக்ஷன் எடு எடுப்பீங்களா படம்? தேவையாது. இன்னும் பச்சை பச்சையாக நிறையா பேசலாம், பச்சை பச்சையாக பேசலாம், கெட்ட வார்த்தையெல்லாம் பேசலாம்.
ம் பரவாயில்லையே.
அது போர்னோகிராஃபி தான். இப்போ நீங்கள் பேசுறது பூரா போர்னோகிராஃபி.
ம் கணவன்மாரை தவிர மற்ற எல்லா ஆண்களுமே வந்து எங்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லி அவங்க இப்போ shakeela கிட்ட சொல்லியிருக்காங்க சார். மனு மாதிரி சொல்லியிருக்காங்க.
வியாபார பொருளாக காட்டுறாங்க, எனக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
செல்லிங். நான் வந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன், இல்லை நான் வந்து பிகினி போட்டு வர மாதிரி ஒரு காட்சி, அதை வந்து மேக்கப் மேன் வந்து எனக்கு மேக்கப் பண்றேன்னு சொல்லி என்னை அவ்வளோ பாலியல் சீண்டல்ல ஈடுபடுத்தினாரு.
அவர்கிட்ட உடம்பு முழு உடம்பையும் தான் காட்டி ஆகணும். saroja devi கதை ஒன்று உண்டுமா? அதே மாதிரி தான் நம்ம ஊரில் ஒரு பிரபல நடிகை இருந்தாங்க, கரேல்னு இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு மேக்கப் பண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பீப்பா நிறையா சுண்ணாம்பை கொட்டி அந்த சுண்ணாம்பில் போட்டு அமுக்கி எடுத்தால் தான் அந்த கருப்பே போகும்னுவாங்க.
அவ்வளோ கருப்பா?
அவ்வளோ கருப்பு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன இவ்வளோ இவ்வளோ வந்து என் பக்கத்தில் ஐயோ எனக்கு அழுகே வந்துருச்சு, அவ்வளோ அசிங்கமாக இருக்கும். ஷீலா ப நடித்த படத்தில் kr vijaya வந்து எக்ஸ்ட்ராவாக வந்தாங்க.
மேக்கப்ல இவ்வளோ விஷயம் இருக்கா?
ஆமாம், கேமராவுக்கு லாயக்கில்லாத மூஞ்சி வெளியே அனுப்பணும். தசாவதாரம் படம் ஷூட்டிங்கில் அது ஒரு நாளைக்கு ஆறு லட்சம் ரூபாய் என்னமோ ஒன் டே ரெண்ட்.
ஒரு டே ரெண்டா கட் பண்ண முடியும்.
இவ்வளோ பேரும் முடிச்சு படுத்தாங்க. டைரக்டருங்க இதை ஒரு சில சமயத்தில் ப்ரொடியூசர் தான் பரிதாபமாக இருப்பான். எவ்வளோ பேர்த்துக்கு அவன் தான் காசு கொடுப்பான், தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டான்.
என்ன சார் எப்படி சொல்லிட்டீங்க? வணக்கம் மக்களே, நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ். வணக்கம் சார். ஒரு படம், ஒரே ஒரு படம், ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஒரே ஒரு சீரியல் நடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ். ஆனால் அது எல்லாத்துலேயுமே அந்த மூணுத்துலையுமே அவங்க பயங்கர ஃபேம் ஆயிட்டாங்க. என்ன ஃபேம் ஆயிட்டாங்கன்னா, யார்? மாலதி தான். அவங்க ஒரு சீரியல், ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஒரு மூவில தான் நடிச்சிருக்காங்க.
யார் இது மாதிரி
மாலதின்னு சொல்லிட்டு ஒரு கன்னடா ஆக்ட்ரஸ். அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, கணவன்மாரை தவிர மற்ற எல்லா ஆண்களுமே வந்து எங்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லி அவங்க இப்போ shakeela கிட்ட சொல்லியிருக்காங்க சார். மனு மாதிரி சொல்லியிருக்காங்க ஒரு இன்டர்வியூல.
தனக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குதுன்னு தன்னுடைய மார்க்கெட்டை ஏற்றிக்கிறாங்க, தன்னை வியாபார பொருளாக காட்டுறாங்க.
இது ரொம்ப கேவலமா இருக்கே சார்.
எனக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
செல்லிங்.
அடுத்து அப்படி வரும்போது எனக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
ம் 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 இப்போ சோஷியல் மீடியா வந்து நல்ல விஷயங்கள் நிறைய செய்யுது இல்லையா? ஆனா நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம்னா, தப்பான ஒரு விஷயத்தை தான் நம்ம பாக்குறோம். இன்ஸ்டாகிராம் அண்ட் டிக்டாக் வந்து நிறைய பெண்களை வந்து ரொம்ப ஆபாசமா காமிச்சு அவங்கள வந்து லைம் லைட்டுக்கு கொண்டு வந்தது. அதை பார்த்து தான் எனக்கு நிறைய ஆசை வந்து நானும் வந்து இந்த மாதிரி போகணும்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா என்னோட கணவரை தவிர எல்லாருமே என்கிட்ட வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவங்க shakeela கிட்ட சொல்றாங்க. அதுக்கு shakeela என்ன சொல்றாங்க, நீங்க இவ்வளவு பகிரங்கமா சொல்றீங்க, இது உங்களுக்கு அசிங்கமா இல்லையானும் கேக்குறாங்க.
அதுதான் மார்க்கெட்டிங்மா, எனக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குதுன்னு மார்க்கெட் பண்ணுறாங்க அவங்க, அவ்வளோதான்.
ஃபிளஷ் ட்ரேடிங். ம் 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 ம்
இதில் வந்து ஒழுக்கத்தை அவங்க பேசலை.
ம்
என் கணவனை தவிர ஆயிரக்கணக்கான ஆண்கள் வந்து என்னை தேடிக்கிட்டு வர்ற அளவுக்கு நான் கட்டழகி, எனக்கு டிமாண்ட் இருக்குது. என்ன எப்படி
ஆனா அவங்கள பார்த்தா வயசான பாட்டி மாதிரி இருக்கு சார்.
அது அதனால் அந்த நேரத்தில் தான் அது வரும். மார்க்கெட் உளுந்து போச்சு, நான் இப்படி இருந்தவன் இப்படி உளுந்து போயிட்டேன்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோ.
ம் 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 இதுல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து பேசிக்கலா ஒரு ஐடி ப்ரொஃபஷனலா சார். இந்த மாலதின்றவங்க அவங்க ஒரு ஆசைக்காக தான் நான் இதுக்குள்ள வந்தேன். ஏன் இது எப்படி வெளியில வந்ததுன்னா, shakeela கேக்குறாங்க, நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க வந்து என்கிட்ட வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு நீங்க அந்த நீங்க சொன்ன மாதிரி தான் சினிமா இண்டஸ்ட்ரியில அப்படி ஒண்ணும் நீங்க இருக்கணும்னு அவசியம் இல்லையே, நீங்க விட்டுட்டு வெளியில போய் வேலை செய்ய வேண்டியதானதுக்கு, ஆமா நான் பேசிக்கலா ஒரு ஐடி எம்ப்ளாயர் தான், ஆனா ஐடி இண்டஸ்ட்ரியிலும் இந்த மாதிரி வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ ஷக்கீலாவோட கருத்து என்னன்னா, அப்ப எல்லா துறையிலயும் நடக்குது, ஏன் சினிமாவை மட்டும் கழுவி ஊத்துறீங்கன்னு கேக்குறாங்க.
அதான் தான் நான் முதல்ல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்
முப்பதாவது ரூபாய் நீங்கள் கேட்குறது முப்பதாயிரம் ரூபாய் நான் சொல்கிறேன். எங்கே நடக்கலை அட்ஜஸ்ட்மெண்ட் அவ்வளோதான்.
ம்
முடியாதுன்னு சொல்கிறவ வந்து ரொம்ப ஓவராக போனாக்கா க கம்ப்ளைண்ட் பண்ணுறா.
ம் ம் ம்
கம்ப்ளைண்ட் பண்ணால் கம்பெனி விட்டு வெளியே வச்சுருவாங்க.
ம் ம்
வேணாம்மா, நீ கூட பதிவதையாக இருக்கிற, நீ வீட்டுக்கு போய் வீட்டில் வேலை பா புருஷனோட இரு.
ம்
இங்கெல்லாம் வந்து அது அட்ஜஸ்ட்மெண்ட் உட்காந்து தான் பண்ணித்தான்.
ம் ம் ம்
இதெல்லாம் என்னம்மா பண்ண முடியும்? பஸ்ஸில் போகிறீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்லணும்.
ம்
பெண்களுக்குன்னு தனி இடம் ஒதுக்கி கொடுக்குற பஸ்ஸில் தனி இடம் ஒதுக்கி வச்சுருக்கிற ஒரே நாடு தமிழ்நாடு மாத்திரம், வேறு எங்கேயுமே கிடையாது.
நம்மளது தான்
எல்லா இடத்துலையும் சீட்டு காலியாக இருந்தால் உட்காந்துருவாங்க.
ம் ம் ம்
இங்கே தான் பெண்கள் பக்கத்தில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்தில் கடைசி ரெண்டு சீட்டு பேக் ரோ மாத்திரம் விட்டுருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ ஒரு ஆ ஒரு ஆஃப் ஆஃப் the பஸ்ஸே பெண்களுக்குன்னு ஒதுக்கி விட்டாங்க.
ஆமா.
அந்த பஸ்ஸில் ஒரே ஒரு பொம்பளை உட்காந்துருப்போம், அந்த க அத்தனை பேர் ஆம்பளையும் நின்றுக்கிட்டு தான் ஆகும். அந்த அந்த கொடுமை இங்கே தான் நடக்குது.
ம் ம் ம்
திருப்பதிக்கு போனீங்கன்னா கிடையாது, பாலக்காடுக்கு போனீங்கன்னா கிடையாது, பாண்டிச்சேரியில் கிடையாது.
எல்லாம் காமன் சீட்ஸ் தானா?
எல்லாம் காமன் சீட்டு தான். அங்கெல்லாம் தனி பெண்கள் தனி பெண்கள் கியூ கிடையாது, தனி சீட்டு கிடையாது. ஒரு காலத்தில் சினிமா தேட்டர் இருந்துமா பெண்களுக்கு தனியாக ஸ்க்ரீன் போட்டு உட்கா உட்கார வச்சுருந்தாங்க, தெரியுமில்ல?
ஒரு காலத்துலயா?
ஆமாம், எங்கள் காலத்தில் ஆரம்பத்தில் ஐம்பதுகள்லாம் அப்படி தான் சினிமா. பெண்கள் பக்கம் பெண்களுக்கு த டிக்கெட் கொடுக்குற கவுண்டர் வேறு, ஆண்களுக்கு வேறு. அவங்களுக்கு இப்படி போட்டு இந்த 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 ஆஃப் வந்து ஆண்களுக்கு இப்படி உட்கார வச்சுருப்பாங்க, இந்த ஆஃபில் வந்து பெண்கள் நடுமத்தில் ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி போயிடுச்சு. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை.
ம்
சீட் நம்பர் கொடுத்துறாங்க, போய் உட்காந்துக்கிறது.
ம் ம் ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரியில மேக்கப் மேன்களோட அராஜகமே மோசமானது. ஒரு ஆக்ட்ரஸ் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு தன்னை வந்து அழகா காட்டணும்னா மேக்கப் மேன் அட்ஜஸ்ட் பண்ணணும், மேக்கப் மேனோட அராஜகமே மோசமா இருக்கும்ன்றாங்க. அதுல வந்து ஷக்கீலாவும் ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணிருக்காங்க. நான் வந்து ஒரு படத்துல நடிச்சிருக்கேன், இல்லை நான் வந்து பிகினி போட்டு வர மாதிரி ஒரு காட்சி, அதை வந்து மேக்கப் மேன் வந்து எனக்கு மேக்கப் பண்றேன்னு சொல்லி என்னை அவ்வளோ பாலியல் சீண்டல்ல ஈடுபடுத்தினாரு, அது தொடாத இடமே இல்லை, எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு, இப்படி நம்ம இதில் நடிக்கணுமான்னு சொல்லிட்டுலாம் எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருந்ததுன்றாங்க. ஆக்சுவலாக மேக்கப் மேன்ஸ்ல இந்த அளவுக்கு ஒஸ்டா பிஹேவ் பண்ணுவாங்களா?
மேக்கப் மேன் இல்லாமல் அவங்கள அழகாக காட்டுறதும் அவர் தான், அவங்கள அசிங்கப்படுத்துறதும் அவர் தான்.
அசிங்கமா. ம் ம் ம்
அவர்கிட்ட உடம்பு முழு உடம்பையும் தான் காட்டி ஆகணும்.
ம்
எந்த ஆங்கிளில் ஒன்று வந்து saroja devi கதை ஒன்று உண்டுமா?
ஆ
சரோஜாதேவியுடைய முகம் வந்து you you shape, இது ஓவர் ஷேப்.
ஆ
வ வட்டமான முகம். அதில் ஒரு ரெண்டு படம் நடித்தாங்க.
ஆ.
ரெண்டு படமும் சரியாக போகலை அந்த பொண்ணு.
ஓ.
மூணாவது படத்துக்கு வரும்போது அந்த மேக்கப் பண்ண நல்லா மூஞ்ச ஸ்டடி பண்ணிவிட்டு ஒரு வைஜெயந்தி மாலாவுடைய லுக் அவங்களுக்கு இருக்குது, அந்த ஃபேஸ் ரிசம்பிளன்ஸ் இருக்கிறது அந்த ஆள் கண்டுபிடிச்சான்.
ஆ. யாரு? சரோஜா தேவிக்கு.
அந்த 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 மேக்கப் மேன் கண்டுபிடிச்சார்.
ம். ஆஹா.
கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா அந்த ஓ மாதிரி ஷேப்பில் மேக்கப் போடுறாங்க, அதை யூ ஷேப்பில் நம்ம மாற்றினோம்னா வைஜெயந்தி லுக் அந்த பொண்ணுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யூ ஷேப்பில் மாற்றினாங்க.
ம். பீக்ல ஹிட்டு.
வச்சுக்கிட்டு போயிடுச்சு. அந்த மேக்கப் மாத்திரம் மாற்றாமல் இருந்திருந்தாங்க அந்த அம்மா வந்து அதுக்கு முன்னாடி ஒரு படத்தில் வந்து பார்த்திபன் கனவு படத்தில், பார்த்திபன் கனவுங்கிற படம் தான் நினைக்கிறேன், அதில் வந்து வைஜெயந்திக்கு தோழியாக வருவாங்க, எக்ஸ்ட்ராவாக.
ஓ. இல்ல இல்ல, பார்த்திபன் கனவு இல்ல. பார்த்திபன் கனவு இல்லையா சார்?
ஆமாம், எக்ஸ்ட்ராவாக வருவாங்க அந்த படத்தில். அதே தான் ஷீலா. ஷீலா ப நடித்த படத்தில் kr vijaya வந்து எக்ஸ்ட்ராவாக வந்தாங்க, மேக்கப் மாற்றினாங்க ஹீரோயின்.
மேக்கப்ல இவ்வளோ விஷயம் இருக்கா?
ஆமாம், அதே தான் கேமராமேன். ஒவ்வொருத்தருடைய முகத்திலையும் வந்து சரியான பக்கம் ஒன்று ஒன்று இருக்கும், மோசமான பக்கம் ஒன்று இருக்கும். மோசமான பக்கத்தில் கேமரா வச்சுட்டு உங்களை திருப்பி திருப்பி காட்டாங்கன்னு நீங்கள் காலி. கேமராவுக்கு லாய்க்கல, அது மூஞ்சி வெளியே அனுப்பிட்டு இவ்வளோ இருக்குது.
ஓ, இவ்வளோ உள்குத்து இருக்கா?
எடிட்டர் நீங்கள் வர்ற சீனை பூரா கட் பண்ணி தூக்கி போட்டு இது பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. பேக்கில் வந்து கேமரா வச்சு எடுத்திருப்பாங்க, அந்த சீனெல்லாம் விட்டுட்டு மூஞ்ச காட்டுற சீனெல்லாம் வெட்டி விட்டாங்கன்னு நீங்கள் வந்ததே தெரியாது.
அது எப்படி சார் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் மாரி ஒரு எடிட்டரால கட் பண்ண முடியும்?
இவ்வளோ பேரும் முடிச்சு போட்டுருந்தாங்க. டைரக்டருங்க இதை ஒரு சில சமயத்தில் ப்ரொடியூசர் தான் பரிதாபமாக இருப்பான், எவ்வளோ பேர்த்துக்கு அவன் தான் காசு கொடுப்பான், தொட்டு கூட பார்த்துருப்பான்.
என்ன சார் எப்படி சொல்லிட்டீங்க?
நாங்கள் இப்போ பிரபலமான படத்தில் நான் என்னுடைய அனுபவத்தில் என்ன பார்த்துட்டு இருக்கேன், ஒரு தசாவதாரம் படம் ஷூட்டிங்கில் திடீர்னு ஒரு கேமரா ஒன்று இது பண்ணாங்க, அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த கேமரா எப்படின்னாக்கா நாலு பக்கமும் இருந்துச்சு, ஒரே நேரத்தில் நாலு பக்கத்துலையும் பிக்சரைஸ் பண்ணணும், கம்ப்யூட்டரைஸ்ட்.
ம்.
அது ஒரு நாளைக்கு ஆறு லட்சம் ரூபாய் என்னமோ ஒன் டே ரெண்ட் அமெரிக்காவிலேருந்து கொண்டு வந்தது.
ஒரு டே ரெண்டா? ம்.
அந்த ஷாட் எடுக்கிறதுக்காக நாங்கள் நான் இது பண்ணி அந்த கேமரா வந்துருச்சுன்னொடனே என்னுடைய ஷாட்டை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அதுக்கு போயிட்டு நிற்கிறோம். என்னையும் கூட்டிகிட்டு போய் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரே நேரத்தில் அந்த பக்கம் ஒரு ஷா இது ஆக்ஷன் நடக்குது, இந்த பக்கம் ஒரு ஆக்ஷன் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது. நாளையும் ஒரே நேரத்தில் சைமல்டேனியஸாக பிக்சரைஸ் பண்ணுறாங்க. என் பக்கத்தில் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு, ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் உங்களை பார்த்துருக்கேன்னு, நான் தாங்க ப்ரொடியூசர், ஆஸ்கார் ரவிச்சந்திரன்.
ஐயோ,
பரிதாபம் என் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு. அவர் சீந்திரத்துக்கு கூட யாரு அவருக்கு அந்த திடீர்னு இந்த கேமரா கொண்டு வந்துட்டாங்க, பார்த்து பார்க்கலான்னு வந்தாங்க. அவர் தான் அஞ்சு லட்சம் கொடுக்கணும் கடைசியாக, அப்போ தான் அவருக்கு மரியாதை வரும். அது வரல என் கூட உட்காந்துக்கிட்டு.
First sir.
இதெல்லாம் தான் சினிமா உலகமாக இது. இதெல்லாம் இது பண்ணவே முடியாது. மேக்கப் போடும்போது சொல்லுவாங்க. ஒரு தடவை மதுபாலான்னு ஒரு ஃபேமஸ் ஆக்ட்ரஸ், ப பழைய காலத்து மதுபாலா, எங்கள் காலத்து மதுபாலா, அழகுன்னா ஒரு அழகான பெண், கொஞ்சம் உடம்பு அவ்வளோ ஒன்றும் பூஷிதமான உடம்பு கிடையாது, தேவையான கவர்ச்சி அவங்களுக்கு கிடையாது, முக அழகு மாத்திரம்தான்.
புதுசா பழைய மதுபாலாவா? ஆஹா. அப்படின்னா? ம். உடல் அழகு இல்லை.
கொஞ்சம் உடம்பை வந்து கொஞ்சம் காகிதம் பே பேப்பரு பஞ்சு கிஞ்சு எல்லாம் வச்சு தான் அவங்கள தே தேத்தணும். அது அது ஒரு தடவை ஏதோ கேட்டபோது அந்த பிரபல கதாநாயகர் என்ன சொன்னார், அவளுக்கு எல்லாமே இருக்குது, உனக்கு ஒரு மணி நேரம் ரெடி பண்ணணும், போயிட்டு வான்ட்டார். அதே மாதிரி நம்ம ஊரில் ஒரு பிரபல நடிகை இருந்தாங்க, கரேல்னு இருப்பாங்க.
ம்.
உங்கள் காலத்து நடிகை தான்,
யாரு?
கரேல்னு இருப்பாங்க, சிரிப்பழகிடலாங்க.
சிரிப்பழகியா?
அவங்க நிறைய படங்கள் நடித்தாங்க. அவங்களுக்கு மேக்கப் பண்ண என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பீப்பா நிறையா சுண்ணாம்பை கொட்டி அந்த சுண்ணாம்பில் போட்டு அமுக்கி எடுத்தால் தான் அந்த கருப்பே போகும்னுவாங்க.
அவ்வளோ கருப்பா?
அவ்வளோ கருப்பு. மேக்கப்பெல்லாம் பார்த்தாக்கா இப்போ வீட்டில் பெருக்கிறவளா கூட வச்சுக்க மாட்டோம்.
அச்சச்சோ.
சினிமாவில் அவ்வளோ பெரிய நடிகைன்னு பேர். ஏர்போர்ட்டில் நிற்கிறேன், ஃப்ளைட்டில் பா எனக்கு பக்கத்து சீட் அவங்க டெல்லிக்கு போகும்போது பார்க்குறேன். ஏன்னா என்னுடைய சொந்தக்கார பொண்ணு கோ வழி அனுப்பிடுறது வந்தது. அங்கிள் யார் தெரியுமா அது இருந்துச்சு, யார் இது அப்படின்னா இந்த பேரை சொல்லுச்சு அந்த நடிகை.
ஆ விடுங்க, மாஸ்க் போட தேவையில்ல.
எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன இவ்வளோ இவ்வளோ வந்து என் பக்கத்தில் ஐயோ எனக்கு அழுகே வந்துருச்சு. இப்படி இந்த கொடுமை கூட நான் ஒரு ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுங்கிற அழுகையே வந்துருச்சு. அவ்வளோ அசிங்கமாக இருக்கும்.
தெரியல உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியல. அப்ப மேக்கப் இல்லாம எல்லா ஆக்டர்ஸும் அப்படிதான் இருப்பாங்களா சார்?
மேக்கப்பை கலைச்சிட்டாக்கா அவளை யாருன்னே யாருக்குமே தெரியாது.
எல்லா ஆக்டர்ஸும் அப்படிதான் இருப்பாங்களா?
அது முக்கால்வாசி பேர் இருந்தான்.
ஒரு பிரபலமான ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, அதாவது வந்து இண்டஸ்ட்ரியில வந்து அராஜகம் மேக்கப் மேனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டருங்க கூப்பிட்டா நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஒரு ஃபேமஸான ஆக்ட்ரஸ், ஆக்டருங்க வந்து அழகா இருப்பாங்க, அவங்க எங்களை கூப்பிட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருப்போம். ஸோ ஒரு கண்ணு காமிச்சாலே நாங்கெல்லாம் பின்னாடி ஓடிடுவோம். இதுதான் ஹீரோயின்ஸ் எல்லாருமே பண்றோம். ஆனால் ஆக்டரை தாண்டி வந்து director, producer, assistant director, makeup man, ஏன் மேனேஜர் முத கொண்டு அடுத்த படத்துல புக் ஆகணும்னா நீ என் கூட வரணுன்றாங்களாம் சொல்றாங்களாமே சார், அதெல்லாம் உண்மையா?
ஆமாம், சான்ஸ் ஒன்றா வந்தான் அவனு.
மேனேஜர்ஸா சார்?
ஆமாம், மேனேஜர் கேட்பான், இல்லாட்டி அவன் தானே ஃபோன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவான்.
ஆ ஆ ஆ
வேண்டான்றான்னு முடிஞ்சு போச்சு, ஞாபகமே இல்லைன்றான்னு முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ ம் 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 இது மாதிரிலாம் நடக்குமா சார்?
சினிமா
இப்படிலாம் நடக்குமா?
நடக்குது, நடக்குமா இல்லை நடக்கும், நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
உங்களுக்கு ரூபஸ்ரீ பழைய ஆக்ட்ரஸ் தெரியுமா? அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல, இது வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, அது இப்போ லைட்டா வந்துகிட்டு இருக்கு அந்த விஷயம், கசியுது இந்த கேரளா அட்ஜஸ்ட்மெண்ட்டோட.
நிறையா வரும். ஏன்னா இவன் பேரெல்லாம் வரத்துக்கு இது ஒரு சான்ஸ் இல்லை, இதை வச்சு நான் விளம்பரம் தேவையில்ல.
ஆமா, அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாங்கெல்லாம் நானு shakeela அக்கா எல்லாரும் வந்து நடிக்க போயிருந்தோம். அப்ப என்னோட ரூமுக்கு எதிர்த்த ரூம் தான் வந்து shakeela மேடம் தங்கியிருந்தாங்க, shakeela அக்கா தங்கியிருந்தாங்க. ஸோ அந்த இதுல பாத்தீங்கன்னா வந்து நைட்டு நாலு பேர் பயங்கரமா தண்ணி அடிச்சுட்டு வந்து கதவை தட்டி அது ஒரு பெரிய சண்டை. ஏன்னா shakeela மேடம் தான் ரெஸ்கியூக்கு போயிருக்காங்க இந்த ரூபஸ்ரீயை. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க சைன் பண்ணும் போது அந்த அக்ரிமெண்ட்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி இந்த ரூபஸ்ரீ சைன் பண்ணிருக்காங்க. ஆனா இவங்களோட பிரச்சனைக்கு என்ன காரணம்னா, நைட்டு நாலு பேர் குடிச்சிட்டு வந்து கதவை தட்டினாங்க. நான் எப்படி நாலு பேர்கிட்ட குடிகாரங்க கிட்ட நான் போய் இது பண்ண முடியும், அதனாலதான் நாங்க வந்து அப்போஸ் பண்ணோன்றாங்க. இந்த மாதிரி அத்துமீறல்லாம் நடக்குமா சார்?
நடந்தது நடந்தது தான் நான் சொல்கிறீங்க.
இல்ல இது உண்மையா இல்ல வதந்தியா கூட இருக்கலாம் இல்லையா? ஆனா நடந்ததுதான் சொல்றாங்க.
அதுக்கு இப்போ இப்போ இதெல்லாம் சொல்கிறது அன்றைக்கி சொல்லியிருக்கலாம்ல, அன்றைக்கி இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லியிருக்கலாம்ல.
உம் அதுதான் தெரியலையே, ஆறி போயிட்டு சொல்றாங்க.
இப்போ மார்க்கெட்டு போயிடுச்சு, மறுபடியும் மார்க்கெட்டு தேடுறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் ரெடியாக தான் இருக்கிறேன், இதெல்லாம் எனக்கு நடந்துருக்குது, அதனால் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போ வந்தீங்கன்னா நான் தயாராக தான் இருக்கேன்னு மா மார்க்கெட் பண்ணுறேன்.
காஸ்டியூம் டிசைனர் பத்தி என்ன சார் ஃபீல் பண்றீங்க?
மேக்கப் மேன் காஸ்டியூம் மேனெல்லாம் எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் அவங்களும் இப்படிதான்.
அவன் அவங்களும் தான். அவன் உடம்ப பார்த்தாம ட்ரெஸ்ஸை தைக்கணும்.
ம். உடம்ப பார்த்தனா அப்போ
ஆமாம், உடம்ப பார்த்தா தானே என்ன மாதிரி சைஸில் ட்ரெஸ் வேணுங்கிறது எப்படி தெரியும்?
அளவெடுத்தா போதாதா சார்?
அது அளவெடுக்கிறதுக்கு இதை பூரா இது பண்ணி தான் நிற்க வைக்கணும். ஸ்கின் இது ட்ரெஸ்ஸு போடுன்னு வாங்க, பா ஃபிட்டாக இருக்கணும், கவர்ச்சியாக வரணுன்றதுக்கு உடம்பு திறந்து போட்டு தான் காட்டி ஆகணும். இன்னும் பச்சை பச்சையாக நிறையா பேசலாம், பச்சை பச்சையாக பேசலாம், கெட்ட வார்த்தையெல்லாம் பேசலாம்.
ம். பரவாயில்லையே.
அது போர்னோகிராஃபி தான். இப்போ நீங்கள் பேசுறது பூரா போர்னோகிராஃபி தான்.
ம்.
எவ்வளோ போர்னோகிராஃபி. இதுக்கு தான் இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க.
ம். இல்ல, நடக்கிற விஷயத்த நீங்க பகிரங்கமா சொல்றீங்க.
இது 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 இந்த தெரிஞ்சுக்கிட்டு இதனுடைய மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது எனக்கு தெரியும்.
ம்.
நான் கூட தான் காலைல குளிக்கும்போது நிர்வாணமாக குளிச்சுவிட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸு போட்டுவிட்டு இதெல்லாம் வந்து ஆக்ஷன் எடு எடுப்பீங்களா படம்? தேவையாது. யாருமே அதை செய்யலை.
அப்ப சினிமா இண்டஸ்ட்ரி அது அழிஞ்சு போச்சுன்றீங்க.
சினிமா இண்டஸ்ட்ரி முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு மார்க்கெட் இல்லை, தொழில் இல்லை.
ம்.
அவங்க ரெண்டு வகையில் நடி நடிப்பின் மூலமாக நடிகர்கள் வந்து நடிப்பின் மூலம் இது பண்ணாங்க, அப்புறம் இது மூலமாக சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ரெண்டுமே இன்றைக்கி இல்லைன்னும் போது அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது போராடியை கிளப்பி விட்டு இதில் ஏதாவது மார்க்கெட் கிடைச்சதுன்னா பொழப்பு நடத்தலாங்கிறதுக்கு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்த hema committee அறிக்கை வந்து அஞ்சு வருஷம் கழிச்சு இன்றைக்கி விட்றாங்கன்னா இப்படி ஏதாவது வந்ததுனாக்கா இது மூலமாக நமக்கு ஒரு பழையபடி அந்த மார்க்கெட் கிடைக்கும், அதை வச்சுட்டு பொழப்பு நடத்தலாங்கிறதுக்கு தான் இன்றைக்கி அந்த கமிட்டியை ஓப்பன்.
இல்ல, நான் ஏன் காஸ்டியூம் ம் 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 அப்ப காஸ்டியூம் டிசைனர்ஸ் கூட ஃபர்ஸ்டா சார்?
யாராக இருந்தாலும் நான் தான் சொல்கிறேன், லைட் பாயிலேருந்து அதில் வண்டி ஓட்டுற டிரைவர்லேருந்து அத்தனை பேரும் கேட்பாங்க, ஆசை இருந்தால் இவங்க போவாங்க.
தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
யார் எல்லா சின்ன நான் சொல்கிறது இன்டர்நேஷ்னல் நடிகைன்னு வந்தால் அது உண்டு.
தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி என்ன நினைக்கிறீங்க? எல்லாமே
ந இது ஏமா திருப்பி திருப்பி நடிகைன்னு சொல்கிறீங்க?
ம்.
உங்களுக்கு அவங்க பாப்புலராக இருக்கிறனால போட்டு இது பண்ணுறீங்க, உங்களுக்கு காசு ஆகுது, அது நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு இதை உடம்பு போட்டுக்கிட்டு. எல்லா தொழிலையும் இருக்கிறது தான். ஐடி தொழிலில் இருக்கிறது கூட இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி தான். எங்கே இல்லை? இந்த காலேஜில் இல்லையா, பஸ் ஸ்டாப்பில் இல்லையா, இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இல்லையா, மெடிக்கல் ஃபீல்டில் ஏன் இல்லை?
உங்க மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கா சார்? உங்களுக்கு ஏதாவது அனுபவம் உண்டா அந்த மாதிரி?
ஏன் ஏன் இருக்காம இல்லாமல் இருக்குமா? அப்புறம் நான் எப்படி டாக்டராக இருக்க முடியும்? ஒரு நர்ஸை கூட காதலிக்காம ஒரு டாக்டர் வந்துட்டு இருப்பானா?
நீங்க காதலிச்சிருக்கீங்க?
கதையே வேறு, என் கதையே வேறு. க கிளாஸில் வந்து இப்போ புதுசாக ஜூனியர் பொண்ணுங்க வந்துச்சுன்னா பசுபதினு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் நான் இறந்து போயிட்டான். நாங்கள் ரெண்டு பேர் எங்கள் ரெண்டு பேத்துக்கு என்ன வேலைன்னாக்கா, இந்த ஜூனியர் பொண்ணுக்கு படுறாருலாம் போதும்பா, நேராக போவோம், I love you I love you I love you to வருவோம்.
ம்.
அதுங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நட்லேஸ் நட்டூஸ் கராக்கி கடைச்சி வரணும் காதலிக்க கிடைக்கல. அப்புறம் தான் ஏன்டா நமக்கு கிடைக்கல அப்படின்னு கேட்டப்போ சொன்னாங்க, யாராவது ஒருத்திக்கிட்ட போய் சொல்லியிருந்தா திங்க் பண்ணியிருப்பான். போகிற ஒரு அப்போ இருக்கிற ஆயாவிலேருந்து ஒருத்தி பாக்கியெல்லாம் I love you சொன்னால் எவடா உன்னை லவ் பண்ணுவான்? சீப்பாக்கிட்டோம்.
சீப் ஆயிடுது.
அது என்ன, அதை வந்து நாங்கள் சீரியஸாக எடுக்கலை. ஒரே ஒரு பொண்ணு வந்து எதிர்பாராத விதமாக என்னை பழி வாங்கினேன்னு அது பண்ணுச்சு. ஒரு பெரிய ஹோட்டல் அதிபருடைய பெண், அழகாக இருக்கும், ரொம்ப அழகான பொண்ணு.
லவ் பண்ணீங்களா?
இதே மாதிரி திமிர் வேலையில் அந்த பொண்ணை க கலாட்டா பண்ணேன்.
ஆ. என்னன்னு லவ் பண்றேன்னு?
சும்மா பேரை சொல்லி கலாட்டா பண்ணி இது பண்ண உடனே போயிட்டே இருந்த பொண்ணு டக்குன்னு இப்படியே நின்றுச்சு. நின்ன உடனே எனக்கு நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். திரும்பிச்சு, என்ன லவ் பண்ணுறியான்னு கேட்டுச்சு.
ஆ.
நாக்கெல்லாம் மேலே போய் ஒட்டிக்கிச்சு, கை காலெல்லாம் ஆடுது, வேட்டா வேட்டா வேட்டாங்குது. லவ் பண்ணுறதை வந்து I love யூன்னு சொல்லு அப்படின்ச்சு.
கரெக்டு.
பேச்சே இல்லை, நாக்கெல்லாம் உழந்துருச்சு.
இவ்வளவு பேச்சு பேசுறீங்க, அப்ப பேச்சு இல்லையா உங்களுக்கு?
என்ன சொல்கிறேன், என்ன I love யூன்னு சொல்லு, I am ready to love யூன்னுச்சு. நான் இனிமேல் இந்த மாதிரி நான் பேச மாட்டேன், தப்பாக எடுத்துக்காத.
அப்ப நிஜமாலே நீங்க லவ் பண்ண போலையா?
அன்னைக்கு நிறுத்தணும் தான், அன்னைக்கு நிறுத்தணும் தான். ஒரு பொண்ணை பார்த்து திருப்பி I love, அது ஒரு தடவை என் ஃப்ரெண்டு சொன்னான், ஏன்டா அவன் திருப்பி I love யூன்னு சொல்லிட்டு அவன் கதி என்னடா ஆகும்னா.
ஆ.
அன்னைக்கு தான் அது தெரிஞ்சுது, இவன் I love you சொல்லிவிட்டாலும் என்னடா பண்ணுறது.
அப்ப நீங்க உண்மையா லவ் பண்ணலையா?
ஏதாவது பொண்ணுக்கிட்ட கலாட்டா பண்ணுங்கிறதுக்கு விளையாட்டுத்தனமாக பேசுறது போய் நிஜமாக அந்த பொண்ணு I love you சொல்லி மாட்டிக்கிட்டேன். கை காலெல்லாம் ஆடி போச்சு. இன்றைக்கும் என்னுடைய கிளாஸ்மேட் சொல்கிறாங்களே, அவ அவகிட்ட நீ மாட்டிக்கிட்டு முழிச்ச முழி பின்னாடி என்னோட ஓன் கிளாஸ்மேட் பார்த்துட்டு சிரியோ சிரின்னு சிரிச்சு அப்படி கலாட்டா பண்ணிட்டாங்க. வெறும் இவ்வளோதானா நீ அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க. அது ஒரு இல்லை. அப்போ தான் தெரிஞ்சது ஒரு பக்கா கோலம் ஒன்றத்துக்கு லாய்க்கலாக சோம்பேறி பையன்னு அப்படி ஆட்டங்கத்தி எது வேணாலும் சொல்லலாம்.
இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அட்டகத்தின்னு. அட்டகத்தி.
அது மாதிரி ஆளுங்கிறது அப்புறம் தான் தெரியும். அன்னைக்கு தான் நிறுத்தணும். நானும் பத்து பத்து அதுக்கப்புறம் யாராவது பொண்ணு நின்னாக்கா I I love you you சொல்லிட்டு போனாங்க, தான் பயத்திலே நின்றுட்டோம். அது மாதிரி கேஸு நான் அது மாதிரி கேஸ். அது விஷயம் தெரியாமல் எப்படி லவ் பண்ணுறதுன்னு தெரியாது, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாது எல்லாருக்கும். நர்ஸுங்க சில ப்ரொபேஷன் கூட ஸ்டாண்டில் வந்து நர்சிங் ட்ரைனிங்கில் இருக்கிற நர்ஸுங்க அந்த பெண்கள்லாம் இருப்பாங்க.
ம் ம் ம்.
அதுங்கெல்லாம் சில சமயத்தில் வந்து அப்படி கொஞ்சம் இது பண்ணும். அது சொல்லுவாங்க, உன்னை உன்னை பார்க்கறதுல அப்பா அதை ஆள விடு,
ஆளை விடு, நான்லாம் வந்து வேஸ்ட், பாக்குறதோட நிறுத்திக்கணும்.
அவ அவளை ஏதாவது தொட்டு வச்சு அவனை கல்யாணம் பண்ணிக்க, ஓ அவன் என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நீ தாண்டா அப்பான்னாக்கா
ம். விந்த துட்டவன் என்ன சொல்லுவாங்களே, விந்த விட்டவன் நொந்து போனான்னு. அந்த கதை.
இது அதான்.
விந்த விட்டவன் நொந்து போனான்.
அதனால் நமக்கு அந்த பம்பே வேணாம். நாளைக்கு அவன் அவன் அவன்கிட்ட படுத்துக்கிட்டு ஏதாவது பிள்ளையை பற்றி விட்டு இது ப்ரெக்னென்ட் ஆகி வந்து நீ தாண்டானாக்கா யாரா பொறுப்பெடுத்துக்கிறது? வேண்டாம் வேண்டாம். அதிலிருந்து நான் அந்த அந்த விவகாரத்துக்கெல்லாம் போகணும்.
ஆ.
நான் டாக்டர் ஆனதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து, ஆமாம், நிறைய பேர் என்னுடைய அப்ரோச்சுகள் எனக்கு நிறைய.
லவ்வா? அவ்வளோ கவர்ச்சி கண்ண.
அப்படியெல்லாம் நான் சொல்கிறேன், எல்லா டாக்டருக்கும் நடக்கிறது.
ம்.
ஒரு டாக்டர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறான், அவனுக்கு நல்ல வருமானம் இருக்குதுன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக பெண்கள் வரத்தான் செய்யும். பேஷண்ட்டுகளும் வருவாங்க, நர்ஸுகள் வருவாங்க, வேலை பார்க்குற ஆயாக்கள் வருவாங்க.
மெடிக்கல் ஃபீல்ட்ல இவ்வளோ இருக்கா?
ஆமாம், டாக்டர்ஸ் கூட இப்போ ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸ் வருவாங்க. ஆசிரியராக இருந்தனால என்னுடைய மாணவிகள் எத்தனை பேர் என்னோட இது பண்ணியிருக்காங்க, பேசுவதற்கு வருவாங்க. சார் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சான்னு எவ்வளோ எவ்வளோ வந்துருக்குது. இதெல்லாம் எல்லா டாக்டருக்கும் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் போய் உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சான்னு கேட்ட பெண்கள் எனக்கு கல்யாணம் ஆகி பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொல்லுவா, அடிப்பா எதுவும் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆளுக்கு போயிடுவோம்.
ம்.
அவ்வளோதான். என்ன என்ன மாதிரி ஆளுங்க அவ்வளோதான். அவ திருப்பி நிறையா பொண்ணுங்க என்ன செருப்பு அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. செருப்பு பிஞ்சிருவாங்க.
அப்போ கூட சவுந்தரராஜன் ஒரு ஃப்ரெண்ட் இருப்பார், விட்றா அவளுக்கு அதிர்ஷ்டம் இல்லை நம்மளை லவ் பண்ணுறதுக்கு விடு அப்படின்ட்டு அப்படி தான் நாங்கள் சமாளிச்சுக்கிட்டு போவோம்.
சமாளிச்சுக்கிறது.
இப்படி தான் போகுது. இந்த சினிமாக்கள்லாம் காட்டும்போது அந்த பார்த்தேன் ரசித்தேன் படம் இருக்குதேம்மா,
சூப்பர் படம் சார். பிரசாந்த், லைலா, சிம்ரன்.
அது என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததுமா. அது
நீங்க யார்? யார் இதுல லைலா, யார் சிம்ரன்?
நான் நானும் வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில் ஒரு பொண்ணை பார்த்தேன். அந்த பொண்ணு வந்து பஸ்ஸில் ஏறிச்சு. நான் நின்று ஒரு ப அந்த பஸ் வருது, அந்த பஸ்ஸு உள்ளார ஏறுறேன், லாஸ்ட் ரோவில் அது உக்காந்துருக்குது. அதுக்கு முந்தின சீட்டில் நான் உட்காடுறேன். அந்த பொண்ணு ரொம்ப என்னை பார்த்தோன்னே அந்த பஸ் ஏறும்போது தடுமாறி உள்ளே ஏறினேன், உழுவுற அளவுக்கு போயிட்டேன். கல கல கலன்னு சிரிச்சிருச்சு. சிரிச்சிட்ட உடனே எனக்கு அப்படியே திரும்பி பார்த்தேன், பொண்ணு கண்ணா பின்னா அளவுக்கு.
விழுந்துட்டீங்க.
பஸ்ஸில் வர்றேன், நான் ஸ்டாண்டில் இறங்குறேன், அங்கே தான் அதுவும் இறங்குது.
ஆ
இறங்குது ரயில்வே கேட்டை தாண்டி போகுது.
ஆ
மணி ரெண்டரை மணிக்கு வந்து இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்தால் இந்த பொண்ணு வருது. ரைட்.
ம்
மறுநாள் மறுபடியும் ரெண்டரை மணிக்கு அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டேன்.
போய் நிக்கிறீங்க.
அந்த பஸ்ஸு வருது, முப்பத்தி ரெண்டாம் பஸ்ஸு.
ஆ ஆ
உள்ளே ஏறுறேன், யாரையும் காண பார்த்தா முன்னாடி ரோடு உட்காந்து.
ஆ
ஆஹா, நமக்காக முடிவெடுத்தாச்சு. மூணாவது நாள் போகிறேன், ஏறுறேன், பொண்ணு உட்காந்துருக்கு.
ம்
கண்டக்டர் தெரிஞ்சுக்கிட்டான், ஏங்கி போய் வர்றாமான்னார்.
ம் லவ் சொன்னீங்களா இல்லையா?
எங்கே சொல்கிறது? அந்த கண்டக்டர் சொன்னதுக்கு பிறகு அந்த பொண்ணு ஒரு சிரிப்பு சிரிச்சுது.
ஆ
சிரிப்பு சிரிச்சுட்டு நோட் புக்கை கே ரெக்கார்ட் புக்கை வச்சுருந்தேன், பசுமையாக நினைவு இருக்குது. இப்படி வச்சுக்கிட்டு சிரி சிரி சிரிச்சுது. ஏங்கி தவிக்கிறாமாங்கிறான் அந்த கண்டக்டர்.
ஐயோ.
மானம் போச்சு.
ஆ
இறங்கி வந்துட்டேன். அடுத்த நாள் போனேன். அந்த பொண்ணு சொல்லுச்சு, தேவையில்லாமல் ட்ரை பண்ணாதீங்க, இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு.
என்ன ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லை?
அப்புறம் அதோட விட்டு.
இந்த இந்த பதிவை இப்போ உங்க வைஃப் பார்த்தாங்கன்னா?
இது இது வந்து ஃபோர்த் இயர் படிக்கும்போது, மெடிக்கல் காலேஜில் ஃபோர்த் இயர் படிக்கும்போது இந்த அட்டகாசம். காலேஜுக்கு போகாமல் கா காலேஜிலேருந்து மவுண்ட் ரோடு போய் முப்பத்தி ரெண்டாம் பஸ் எல்ஃபின்ஸ்டன் தியேட்டர் இன்னைக்கு இல்லை, அந்த தியேட்டர் ரகேஜா காம்ப்ளெக்ஸ், அந்த பஸ் ஸ்டாப்பில் நின்று அந்த பஸ்ஸில் ஏறி ஏறி நாலு நாள் இது மாதிரி வாழ. அந்த பார்த்தேன் ரசித்தேன் படத்தை பார்த்தபோது அதை சொன்னேன், உன் கதையை தான்டா எடுத்துருக்கலாம் அந்த படத்தில்.
ஆனா வில்லி அதுல சிம்ரன் ஆச்சு. அது மாதிரி உங்களுக்கு லைஃப்ல யாரும் வில்லி வரல.
அது அது மாதிரிலாம் அது கதை அதோட முடிஞ்சு போச்சு. அவன் பெருசாக வாழ்த்திக்கிட்டு போயிட்டான்.
அவ்வளவுதான்.
இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் நடந்தது. அந்த படத்தை பார்த்தபோது என்னுடைய பழைய நினைவுகள்.
Super sir,
இது மாதிரி சில இன்ட்ரெஸ்டிங்கான ஈவெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது நேரம். அது எல்லாத்துக்குமே உண்டு, எல்லாத்துக்குமே உண்டு.
super sir.
சுந்தர் ராகவன் ஒரு சீனியர் இருப்பார்.
ம்
பஸ் ஸ்டாப்பில் இருக்கிற பொண்ணை எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுங்கிறது எங்களுக்கு கிளாஸ் எடுப்பார்.
டிப்ஸு.
அவர் கிளாஸ் எடுப்பார். அப்போல்லாம் அந்த இங்கிலீஷ் நாவல் படிக்கிறதுக்கு ஒரு ஃபேஷன். இங்கே பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு இங்கிலீஷ் நாவல் படி, அது பர்டிகுலராக detective novels, Perry Mason, Agatha Christie, இந்த மாதிரி நாவல்கள்லாம் நீங்கள் படிக்கணும் ரெகுலராக. எட்கார் ஆலன் போ, இது மாதிரி ஆட்கள் எழுதின புக்கெல்லாம். அதுக்கப்புறம் வந்து இவன் ஹரோல்ட் ராபின்ஸ், ஹரோல்ட் ராபின்ஸ் எல்லாம் கொஞ்சம் வல்கர், அதை எடுத்து பண்ணால் பேர் கெட்டு போயிடும்.
ம் ஐயோ
அதனால் இந்த பெர்ரி மேசன், இந்த அகதா கிறிஸ்டி புக்கெல்லாம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை லெண்டிங் லைப்ரரியில் போய் அதை எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்து டெக்ஸ்ட் புக்கோட இந்த லைப்ரரி இந்த லேபை இந்த இந்த லைப்ரரியில் எடுத்த புக்கை அப்படி வச்சுக்கணும். இந்த பஸ் ஸ்டாப்பில் இருக்கிற பொண்ணு அப்படி நம்மளை பார்க்கும், அது பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். ரெகுலராக இங்கிலீஷ் நாவல் படிக்கிறார். அதை கேட்கறதுக்கு வரும்போது அவளோட புக்கை வந்து கா ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இது பண்ணி அது மூலமாக லவ் பண்ணலான்னு ஐடியா கொடுத்தாரு.
கான்டாக்ட் வச்சுக்கலாம்.
நாங்களும் டெய்லி ஒரு ஒரு புக் எடுத்துகிட்டு போனோம். ஒரு பொண்ணு கேட்கல, ஒர்க் அவுட் ஆகுது. இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்மா. எவ்வளோ நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஈவெண்ட்ஸ் இருக்குது. படிப்பை தவிர மிச்சம் எல்லா ஃபீல்டுலேயும் நாங்கள் என்னென்னவோ அட்வென்ச்சர்லாம் பண்ணோம்.
ஆனா எப்படி படிச்சு நல்லா பக்கவா டாக்டர் ஆயிட்டீங்களே?
அது ஒரு வகையில் அண்டர் கிராஜுவேட்டில் குட்டிச்சவர், அண்டர் கிராஜுவேட்டில் பட்டு குட்டிச்சவர், போஸ்ட் கிராஜுவேட்டில் வேறு மாதிரி.
ம். ஸோ உங்களை மீட் பண்ணா கண்டிப்பா என்னைக்குமே ஒரு என்டர்டெய்னிங்கான விஷயங்கள் நிறைய கொடுப்பீங்க.
வர சினிமாலாம் பார்க்கும்போது நாங்கள் பண்ணாதே காட்டுற போடான்னு போயிடும்.
போயாயோ அப்படின்றீங்களா?
நீ அரை வாழ போடா, இது எல்லாம் நாங்கள்லாம் பண்ணியாச்சு போடா. ஆயிரம் கதை எங்கிட்ட இருக்கு.
Super sir. வழக்கம் போல என்னைக்குமே உங்களோட வியூவர்ஸை ஏமாத்தாம உங்களோட யதார்த்தமான பதில்களை சொல்லி ரொம்பவே நல்லா சிறப்பா பண்ணீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
Taste Daily. Taste the Daily.